தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? துன்பங்கள் துரத்தப்பட்டு மகிழ்ச்சி மலரட்டும், வாழ்வில் ஒளி வீசட்டும், சகல சௌபாகியங்களும் நிறைந்த சந்தோஷமான இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தரணிவாழ் தமிழர்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இவ்வருடத்துக்கான ராசி பலன். கடகம். புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம். பொன்னும் பொருளும் வரும், மனசுக்குள் பூங்காற்று வீசும். நண்பர்களிடம் அன்பும் உறவினர்களிடம் பாசமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, தற்போது குரு பகவான் வக்கிரமடைந்து இரண்டாம் இடமான சிம்மத்தில் உள்ளார். அவரால் சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களது ஆற்றல் மேம்படும், மந்த நிலை மாறும், துணிச்சல் பிறக்கும், பணவரவு கூடும், தேவையான பொருட்களை வாங்கலாம். பகைவர்களின் சதி உங்களிடம் எடுபடாது. அவர்கள் சரணடையும் நிலை ஏற்படும். குரு ஆக 2 வரை அந்த ராசியில் இருப்பார். அதன் பிறகு வக்கிர நிவர்த்தி அடைந்து கன்னி ராசிக்கு மாறுகிறார். அப்போது அவரால் முயற்சிகளில் தடை ஏற்படலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்காது. உங்கள் நிலையில் மாற்றம் ஏற்படும். அதே நேரம் குருவின் அனைத்து பார்வைகளும் எந்த இடையூறையும் உடைத்து எறியும். ராகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகளையும் தூரதேச பயணத்தையும் ஏற்படுத்துவார். கேது எட்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. அங்கு அவரால் சில உடல் உபாதைகள் வரலாம். சனி பகவான் தற்போது ஐந்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. ஐந்தில் சனி இருக்கும் போது குடும்பத்தில் சில பிரச்சனைகளை தருவார். ஆனால் அவரது ஏழாம் இடத்து பார்வை சிறப்பாக உள்ளதால் பொன் பொருள் கிடைக்கும். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அதிகரிக்கும். பெண்கள் மிக உறுதுணையாக இருப்பர். வசதிகள் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இருக்கும். அனுகூலம் நீடிக்கும். வீட்டுக்கு தேவையான சகல வசதிகளும் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு பாசம் இருக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையுடன் இருப்பர். ஆக 2க்கு பிறகு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தாமதமாகலாம். அதற்கு முன்னதாக திருமண பணிகளை முடிப்பது நல்லது. அதன் பிறகு குருவின் பார்வை சாதகமாக இருப்பதால் முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
தொழில் வியாபாரத்தில் லாபம் தொடரும். புதிய தொழில் ஓரளவு அனுகூலத்தை கொடுக்கும். எதிலும் அதிக முதலீடு போட வேண்டாம். இருப்பதை பயன்படுத்தி முன்னேற வழி காணுங்கள். தகாதவர்களின் சேர்க்கைக்கு இடமுண்டு. அதை அறவே தவிர்த்து விடுங்கள். போட்டியாளர்கள் தொல்லை தந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். பணியாளர்களுக்கு சக பெண் ஊழியர்கள் மிகவும் ஆதரவுடன் இருப்பர். மேலதிகாரிகளின் ஆதரவு மனதில் பூங்காற்றாய் வீசும். தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆக 2க்கு பிறகு பணியாளர்கள் சுமாரான நிலையில் இருப்பார். அதிகமாக உழைக்க வேண்டி வரும். மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அதே நேரம் வழக்கமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையின்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஆக 2க்கு பிறகு அவர்களுக்கு வருமானம் குறைய வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகள், சமூக நல சேவகர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்காது. தொண்டர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பதால் செலவு பல மடங்கு உயரும். மாணவர்களுக்கு போட்டிகளில் வெற்றி பரிசு கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியர்களிடம் நட்பெயர் ஏற்படும். ஆக 2க்கு பிறகு அதிகமாக உழைக்க வேண்டியதாயிருக்கும். முயற்சி எடுத்தால்தான் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடம் கிடைக்கும். அதே நேரம் குருவின் பார்வையால் சிறந்த மதிப்பெண்ணும் மதிப்பும் கிடைக்கப் பெறுவர். விவசாயிகள் போதிய வருமானம் காணலாம். அதிக செலவு பிடிக்கும் பயிரை தவிர்க்கவும். மானாவாரி பயிர்களில் விளைச்சல் அதிகரிக்கும். பெண்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வர். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலனை பெறுவர். சுயதொழில் செய்து வரும் பெண்களின் நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவு குறையும். 2017 ஜனவரி 16 ஏப்ரல் 13 வரை குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். இது சாதகமான இடம் இல்லை. மற்ற கிரக நிலையும் சாதகமாக இல்லை. பொதுவாக எதையும் சற்று முயற்சி எடுத்தே செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அதே நேரம் செலவு வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அன்பு தொடரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தடைபடலாம். புதிய வீடு வாகனம் வாங்க தாமதம் ஏற்படும். உறவினர்கள் வகையில் அனுகூலம் இருக்காது.
தொழிலதிபர்கள், வியாபாரிகள் தொடர்ந்து சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாய் இருக்கும். புதிய தொழிலை தொடங்க இது உகந்த காலம் அல்ல. சிலர் வேலை விஷயமாக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்க தாமதமாகும். வங்கிகளில் விண்ணப்பித்த கடன் கிடைக்க தாமதமாகலாம். பணியாளர்களுக்கு கடந்த வருடம் போல் அனுகூலமாக இருக்காது. சம்பள உயர்வு தடை ஏதும் இல்லை. உங்களுக்கு வரவேண்டிய பொறுப்பு தட்டி பறிக்கப்படலாம். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போவதன் மூலம் இதை தடுத்து நிறுத்தலாம். உங்களை நாடி வரும் மக்களுக்கு உதவி செய்தால் இறையருள் கிடைத்து முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்கள் சுமாரான நிலையில் இருப்பர். சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசியல்வாதிகள், சமூக நல சேவகர்கள் சுமாரான நிலையில் இருப்பர். பதவி பொறுப்பு கிடைக்க தாமதமாகும். மாணவர்கள் அதிக முயற்சி எடுத்து படிக்க வேண்டும். விவசாயிகள் சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கு தகுந்த வருவாய் கிடைக்கும். நவீன உழவு கருவிகள் வாங்க எடுத்த முயற்சி தாமதத்தின் பேரில் நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். பெண்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். ஆடம்பரத்தை தவிர்க்கவும். உடல் நலம் முன்னேற்றம் அடையும். பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வணங்கலாம். நவக்கிரகங்களில் ராகுவுக்கும் கேதுவுக்கும் அர்ச்சனை செய்யுங்கள். ராகு காலத்தில் துர்க்கை மற்றும் பைரவருக்கு பூஜை செய்யலாம். மேலும் துர்க்கை வழிபாடு நன்மை தரும். விநாயகர் வழிபாடு முன்னேற்றத்தை தரும்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, தமிழன் 24.com.